இந்த பிளாக் ஃபாரஸ்ட் அதனுடைய கிட்டத்தட்ட உச்சியில் இருக்கிறோம். இதுக்கு மேலே ஒரு டவர் இருக்குது, அதில் இன்னும் பார்க்கலாம். இது கீழே ஊர் தெரியுது. பச்சை பசேலென்று வந்து பராமரிக்கிற ஏற்பாடு இருக்குது. காடுகள், மலைகள் இதெல்லாம் ஒரே பச்சை பசேலென்று தான் இருக்குது. இந்த கிளைடர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படியே காற்றுலேயே பறக்கிறது. காற்று திசையை பொறுத்து இதை கிளம்பிட்டார், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவர் பாட்டுக்கும் பறக்க ஆரம்பிச்சிட்டார், மேலே போகிறார். அடாடாடாடாடாடா, என்ன ஒரு விளையாட்டு இது! ஆ, எவ்வளோ உயரம் போகிறாரு, அப்படியே போயாச்சு. பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி பறந்துக்கிட்டு இருக்கு. பட்டாம்பூச்சி பறக்குது, பறவை தான். ஆமாம், போயிடுச்சு. ஓகே ஓகே, யூஸ் டு பறந்துக்கிட்டு இருக்காரு. அப்படியே இப்போ இந்த இடத்துல வந்து இறங்க மாட்டாங்க. இந்த மாதிரி பறந்துட்டு அந்த காற்று திசை வழி காற்று இருக்கிற பக்கம் போய் இவங்க எந்த பக்கம் போகணுமோ மரத்தில் கிளையிலெல்லாம் வந்து அடிபடாமல் அதுக்கு தகுந்த மாதிரி உயரத்தில் பறந்து போய் ஒரு குறிப்பிட்ட எல்லையில் போய் இவங்க கீழே தான் இறங்கணும், மறுபடியும் இங்கே வரமாட்டாங்க. இது வந்து மேலே ஏறி வந்து இங்கேருந்து கீழே தட தடன்னு கீழே போனாங்கன்னா பறந்துடுறாங்க. அதை பறந்துக்கிட்டு இருக்காரு. போதும்னு நினைக்கிறேன். இறங்குறது நம்மளால் பார்க்க முடியாது. இவர் அடுத்து இவர் போக போகிறாரு, கிளம்ப போகிறாரு, தயாராகிறாரு. அவ்வளோதான், தூக்கியாச்சு, மேலே தூக்கிடுச்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதில் அப்படியே உட்காந்துடுறாங்க. பின்னாடி சூத்தாம்பட்டையில் இருக்கக்கூடிய முதுகுக்கு பின்னாடி தான் சேர் அது. அதை அப்படியே சாஞ்சாங்கன்னா சேராகி போகுது. அப்படியே சாஞ்சி பறக்க ஆரம்பிச்சிட்டார். ப்ளூ கலர் இவர். அவர் இன்னும் அங்கே சுற்றிக்கிட்டு தான் இருக்கிறார், அங்கேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு, இன்னும் இறங்கலை அவர்.
அவர் எவ்வளோ தூரம் போயிட்டாரு பாருங்க.
இது இவரும் போய்கிட்டு இருக்கிறாரு. கிளைடர் கிளைடர் இன்னும் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இப்போதைக்கு ஒரு அஞ்சு பேர் இன்னும் வெயிட் பண்ணுறாங்க. அவர் இன்னொருத்தர் தயாராகிட்டார். இந்த பக்கம் அந்த நிற்கிறாரு, அவருக்கு அடுத்து ஒருத்தர் போகிறதுக்கு அவரும் தயாராகிட்டார்.
ரெண்டு பேருமே பறக்கிறாங்க பாருங்கள். ப்ளூ, அது ஒரு ஒயிட் அண்ட் ரெட்டு. இவர் மேலே வந்துட்டார், அவரும் மேலே வந்துட்டார். கீழே போய் மேலே வந்திருக்கிறாரு. இப்போ இவர் மேலே இருந்து கீழே போக போகிறார். இவர் ஒரு திசையிலையும் அவர் ஒரு திசையிலையும் பறந்துக்கிட்டு இருக்காங்க. மீண்டும் ஒரு முறை மூணு பேரும் அந்த பறக்கிறத காமிக்கிறோம். ஒன்றா எல்லாம் ஆளாளுக்கு ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு மாதிரி போட்டி போட்டுக்கிட்டு பறந்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கூட இது உண்டு, ஸ்போர்ட்ஸ் மாதிரி. இப்போ இவங்க பறக்கிறது பயிற்சியாக இருக்கும், அல்லது அவங்களுடைய பொழுதுபோக்காக இருக்கும். இதில் கூட பல இந்த மாதிரி கிளைடருங்களை பறந்து பரிசு வாங்குறவங்கெல்லாம் இருக்காங்க. போட்டியெல்லாம் நடத்துகிறாங்க, போட்டி.